எங்களுக்கு யாரும் பிச்சை போட தேவையில்லை. நாங்க பிச்சை வாங்குறதுக்கு வரல, நாங்க உழைக்க வந்துக்கிறோம். பீயும் மூத்திரத்தையும் குப்பையும் எல்லாத்தையும் சகிச்சுக்கு நாங்க செய்ய தான் வந்திருக்கோம். நீங்க எங்களை வந்து பத்து ரூபாய் கொடுத்துட்டு இன்னொரு முறை எந்த இதுலயும் எங்களை பத்தி கேவலமா பேசக்கூடாது. நாங்க இன்ன வரைக்கும் எங்களுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறையா. எங்களுக்கு சோல்ரு பார்த்தா அந்த ஈர குப்பையை நாங்க தள்ளி உண்மையாவே அவ்வளவு வேதனை. இன்னைக்கெல்லாம் நீங்க எல்லாம் போறீங்க, ஒரு ஏசியில உக்காடுறீங்க, ஒரு ஃபேன் காத்துல உக்காடுறீங்க, லஞ்ச் சாப்பிட்றீங்க, டீ சாப்பிட்றீங்க, ஏசி ரூம்ல படுக்கிறீங்க. நீங்க அழகா வீட்டுல வந்து ஒரு வேலைக்கார வச்சு சமைச்சு நீங்க சாப்பிட்டு படுத்துறீங்க. எங்களுக்கு அப்படி இல்லையா, நாங்க வேலைக்கு போனோம். அந்த ஈரத்துல அந்த நாங்க ரெயின் கோட் போட்டுக்கின்னு நாங்க அந்த வேலையை செஞ்சுக்கின்னு நாங்க வீட்டுக்கு போய் நாங்க சமைச்சு வச்சுட்டு நாங்க நைட் டியூட்டிக்கு நாங்க ஓடுறோம். காலையில திரும்பி வரோம். எங்களால முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த சம்பளமே வாங்குறோம். நாங்கள் வந்து ஊதாரித்தனம் பண்ணல, நாங்கள் கேவலமான நிலைமையில நாங்கள் பிச்சை எடுக்கல, நாங்கள் கஷ்டப்படத்தான் வந்திருக்கிறோம். எங்களை கஷ்டப்பட விடுங்க.